வணக்கம். ஆடி மாதத்தின் பிறப்பு பற்றியும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த ஆடி மாதம் எப்பொழுது பிறக்கிறது, இந்த ஆடி மாதத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அம்மனின் பரிபூர்ண ஆசியை பெறுவது எப்படி, இவற்றை பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தை பொறுத்தவரை அம்மன் வழிபாட்டிற்குரிய ஒரு சிறந்த மாதம். புண்ணிய பலன்கள் பலதும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் என்றும், கேட்ட வரத்தை கேட்டபடி பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாதம் என்றும் சொல்லலாம். ஆடி மாதத்தில் கிழமை, நட்சத்திரம், திதி என எல்லா விஷயங்களுமே சிறப்புக்குரியதுதான். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த ஆடி மாதம் எப்பொழுது பிறக்கிறது என்று பார்த்தோமானால், தட்சிணாய காலத்தின் துவக்கத்தில் இந்த மாதம் பிறக்கிறது. ஆடி மாதத்தில் தான் சூரியன் தெற்கு நோக்கி தனது பயணத்தை ஆரம்பிப்பதாக சொல்லப்படுகிறது. ஆடி மாதத்தில் எல்லா அம்மன் கோவில்களிலும் கிராம தெய்வமாக இருந்தாலும் சரி, காவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, சிறப்பு பூஜைகள், திருவிழாக்கள் இதையெல்லாம் நடத்தி மிகப்பெரிய அளவில் பக்தியை பெறுவது நம்மளுடைய பக்தர்களுடைய வழக்கமாகவே இருக்கிறது. இந்த ஆண்டு ஆடி மாதம் ஜூலை பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்று துவங்குகிறது. காவல் தெய்வமாகவும் தீமைகளை அழிக்கும் தெய்வமாகவும் கருதப்படும் கால பைரவருக்கு உரிய தேய்பிறை அஷ்டம நாளில் ஆடி மாதம் துவங்குகிறது. ஜூலை பதினேழாம் தேதி துவங்கி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை ஆடி மாதம் இருக்கும். இந்த ஆடி மாதத்தில் சிறப்புக்குரிய நாட்கள் எல்லாம் என்றாலும் கூட வெள்ளி, செவ்வாய் இரண்டும் மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஐந்து வெள்ளிக்கிழமைகளும் நான்கு செவ்வாய்க்கிழமைகளும் இந்த மாதத்தில் இருக்கிறது. இந்த ஆடி மாதத்தில் என்ன என்னெல்லாம் செய்யலாம் என்று பார்த்தோமானால், புனித நதிகளில் நீராடுவது விசேஷம். முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை என்று பிதுர் கடமையை செய்வது விசேஷம். அமாவாசை விரதம் கடைபிடிக்காதவர்கள் கூட இந்த ஆடி அமாவாசை முதல் விரதம் துவங்கி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது பித்ரு தோஷத்தை விலக வைக்கும். ஆடி மாதத்தில் சுக்கலபட்ச வளர்பிறை தசமியில் திக் தேவதா விரதம் இருக்க வேண்டும். இப்படி விரதம் இருந்து வணங்கி பூஜித்தால் நீங்கள் நினைத்தது நடக்கும். ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் அம்மன் கோவில்களில் எலுமிச்சம்பழ விளக்கேற்றினால் அதிக பலன் உண்டு. ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி துவங்கி கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி வரை ஒவ்வொரு மாதமும் பெண்கள் துளசிக்கு பூஜை செய்து வழிபட்டு வந்தால் நினைத்தது நடக்கும். வீட்டில் அனைத்து வகையான செல்வங்களும் சேரும் என்பது ஐதீகம். ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் காமாட்சியை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் திருமண தடைகள் விலகும். ஆடி மாதத்தில் மீனாட்சி அம்மனை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி நிலவும். ஆடி மாதத்தில் மாரியம்மனை வழிபட்டால் கண் திருஷ்டிகள் விலகும். ஆடி மாத ஏகாதசியில் அன்னதானம் செய்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஆடி மாத ஏகாதசி மற்றும் துவாதசி நாட்களில் அரச மரத்தை வலம் வந்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும்.
ஆடி வெள்ளியில் மகாலட்சுமியை வழிபட்டு வந்தால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ், பால் பாயசம், சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்கி வீட்டில் அழைத்து வழிபடுவது மிக சிறப்பான விஷயம். பெண் குழந்தைகள், சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து மங்கள பொருட்கள் தாம்பலம் கொடுப்பதும் இன்னும் சிறப்பு. ஆடி பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டால் சிவபெருமானின் பரிபூர்ண ஆசி கிடைக்கும். ஆக இந்த ஆடி மாதம் முழுவதுமே எல்லா விதமான தெய்வங்களையும் வணங்கி மிகப்பெரிய வரத்தை பெறுவதுடன் மற்றவர்களுக்கும் ஆசியை வழங்குவது, இந்த வழிகாட்டுதல்களை அவர்களுக்கு புரிய வைப்பது போன்ற விஷயங்களில் ஈடுபட்டால் தெய்வங்களின் பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற மற்ற விசேஷங்கள், அந்த நாட்களுக்குரிய சிறப்புகள், பரிகாரங்கள், நைவேத்தியம் போன்ற பல விஷயங்களை தொடர்ந்து வரும் வீடியோ பதிவுகளில் பார்ப்போம். இது போன்ற அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.